அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். 12/5/2025 சித்திரை மாதத்தின் 29ஆம் நாள் திங்கட்கிழமையில் சித்ரா பௌர்ணமி. இன்று இரவு 10 மணி 44 நிமிடம் வரைக்கும் பௌர்ணமி திதியானது இருக்கு. இன்று காலை பார்த்தீங்கன்னா 6:48 வரைக்கும் சுவாதி நட்சத்திரம் இருக்கு. சுவாதி நட்சத்திரம் மகாலட்சுமி தாயாருக்குரிய ஒரு நட்சத்திரமாக கருதப்படுது. பௌர்ணமி என்பது பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டிற்கும் நம்மளுடைய இஷ்ட தெய்வ வழிபாட்டிற்கும் உரிய ஒரு முக்கியமான நாள். அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது கூடுதல் விசேஷமான நாள். நம் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். சித்திரகுப்த வழிபாட்டிற்குரிய இந்த நாளில் விளக்கேற்றுவதுதான் முக்கியமான வழிபாடாக கருதப்படுகிறது. இந்த நாளில் நீங்கள் விளக்கேற்றும் போது இந்த ஒரு சூட்சமத்தை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பண சேர்க்கை தொடர்ந்து ஏற்படும், பொன்பொருள் சேர்க்கையும் ஏற்படும். மிக மிக எளிமையான ஒரு சூட்சமத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்று நிலைவாசல்ல தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அப்படி நிலைவாசல்ல நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தில் விளக்குக்கு அடியில் இந்த பொருளை வைங்க. 2 விளக்குகள் ஏற்றணும். அதாவது வலப்புறம் ஒன்று, இடப்புறம் ஒன்று. வலப்புறம் ஏற்றும் தீபத்திற்கு அடியில் நாட்டு சர்க்கரையும், இடப்புறம் ஏற்றும் தீபத்திற்கு அடியில் பச்சரிசியும் வைக்கணும். வச்சு தீபம் ஏற்றிட்டு நீங்கள் தீபம் ஏற்றி முடித்த பிறகு அந்த 2 பொருளையும் ஒன்றாக கலந்து வச்சுக்கோங்க. மறுநாள் காலை விடிந்ததும் அதை எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. தீபத்திற்கு அடியில் நாம் இந்த அரிசியும் நாட்டு சர்க்கரையும் வச்சு பௌர்ணமி நாளில் நிலைவாசல்ல தீபம் ஏற்றி அந்த ரெண்டையும் ஒன்றாக கலந்து எறும்புகளுக்கு உணவளிக்கும் போது ஜென்ம பாவங்களும் கண்டிப்பாக நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை போல கர்ம வினையும் கண்டிப்பாக தீருங்க. இன்று இரவு தவறாமல் நீங்கள் ஏற்ற வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு 10 மணி 44 நிமிடம் வரைக்குமே பௌர்ணமி திதியானது இருக்கு. இன்று வரக்கூடிய சந்திர ஹோரை நேரமான இரவு 8 to 9 இந்த தீபத்தை ஏற்றுறது கூடுதல் சிறப்பை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்குங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.